மக்களே, welcome to my channel. இப்போது நான் idlysambar செய்ய போகிறேன். சாம்பார் செய்கிறதுக்கு நூறு கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ தண்ணி சேர்த்து வச்சுருக்கிறேன். இது கூடவே வந்து ஒரு பெரிய கத்திரிக்காவை சேர்த்துருக்கிறேன். நான் வந்து ஏற்கனவே வேறு பாத்திரத்தில் வேக வச்சதால் அந்த தண்ணி இன்னும் சூடாக இருக்குது. அதனால் இப்போ நான் குக்கரில் மாற்றிட்டேன். அதனால தான் தண்ணி இப்பயே சூடாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. இப்போது ஒரு வெங்காயம், ரெண்டு தக்காளி, மூணு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறேன். அப்புறம் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கிறேன். இப்போது சாம்பார் தூள் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இதுக்கெலாம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்கள் வீட்டு குழந்தைங்கள்லாம் வந்து காய்கறி இருந்தால் அப்படியே சாம்பாரில் ஒதுக்கி ஒதுக்கி வைப்பாங்கல்ல, இப்போ இது மாதிரி செஞ்சு பார்த்தா அது மாதிரி ஒதுக்கி வைக்கவே மாட்டாங்க. மல்லி இலை இருந்துச்சுன்னா மல்லி இலை கொஞ்சம் நிறையா இப்போ போட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு அஞ்சு விசில் விட போகிறேன். அதுக்கேற்ற அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போது மல்லி இலையை நான் போட்டுக்கிறேன். மல்லி இலை இன்னும் கொஞ்சம் கூட போட்டாலும் நல்லா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ஏன்னா நம்ம இதில் எடுத்து போட போகிறதே இல்லை, எல்லாமே சாம்பாரில் கரைஞ்சி போயிடும் வெந்து. இப்போ வந்து பசங்க எதுவுமே தனியாக எடுத்து வைக்க மாட்டாங்க. பசங்க என்ன, பெரியவங்களே வந்து காயெல்லாம் ஒதுக்கி வச்சு தான் சாப்பிட்றாங்க. தக்காளி, வெங்காயம், கேரட்டு எல்லாமே. அதனால் இது மாதிரி பண்ணி பாருங்கள், எல்லாமே வந்து ஹெல்த்தியாக சாம்பார்லேயே வந்துடும். இப்போ அஞ்சு விசில் முடிஞ்சு இப்போ நான் ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். கத்திரிக்காய் போட்ட மாதிரியே அடையாளம் தெரியல. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் இப்படி இருக்குல்ல, உங்கள் வீட்டில் மத்து இருந்துச்சுன்னா மத்தை வச்சு கடைஞ்சிக்கலாம். அப்படி இல்லாட்டினா அந்த கரண்டியாலேயே வச்சு அப்படியே நசுக்கி விட்டுக்கலாம். அப்படியே ஓரத்தில் நல்லா ஸ்மாஷ் ஆகிடும். பாருங்கள், அவ்வளோதான். இப்படி சூப்பராக இருக்குது பாருங்கள். இதே கடை டேஸ்ட்டு வரணும் அப்படின்னா பாருங்கள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து இட்லி மாவு சேர்த்துக்கிறோம். நம்ம வேறு எதுவுமே இதில் சேர்க்கல. நம்ம இட்லி எதில் சாப்பிட்றோமோ அதே இட்லி மாவு தான் சேர்க்குறோம். சேர்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் கொதிக்க வச்சா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். எல்லாருமே வந்து கடைகள்லாம் வந்து இப்படி தான் பண்ணுவாங்க. சூப்பராக இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் கொதிக்க வச்சுட்டு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் முடிஞ்சிருச்சு, நான் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வந்து சாம்பாரை தாளிச்சிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் சாம்பார். இப்போது ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். எனக்கு கடுகு ரொம்ப பிடிக்குங்கிறதால தாளிப்பில் கடுகு கொஞ்சம் கூட தான் நான் எப்பயுமே சேர்த்துப்பேன் எல்லாரையும் விட. ஒரு மூணு இல்லை நாலு வரமிளகா கிள்ளி போட்டிருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். இப்போ வந்து சட்டி நல்லா சூடு வந்துருச்சு. இப்போது கருவேப்பிலை போடுறப்ப நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம், ஏன்னா மேலெல்லாம் தெறிக்கும். கருவேப்பிலை போட்டுட்டேன். இப்போ பெருங்காயம் தூள் இருந்துச்சுன்னா பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. இல்லை கட்டி பெருங்காயமாக இருந்துச்சுன்னா கடுகு போடுறதுக்கு முன்னாடியே பெருங்காயம் கட்டி பெருங்காயத்தை போட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம தாளிச்சாச்சு. இப்போ அதை சாம்பாரில் சேர்த்துடலாம். நல்லா சூப்பரான கம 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 சாம்பார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Red Rose Lifestyle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.